Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சதுர்கிரக சேர்க்கை. நான்கு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இந்த நான்கு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல, மகரம் அப்படின்றது காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானம். இங்க வந்து சேர்றாங்க. சேர்றதுனால நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஆப்வியஸ்லி பொதுவா கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாலும் பிளஸ்ஸும் உண்டு, மைனஸ் பிளஸ் சூப்பரா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு அப்படின்னாலும் மைனஸ் ஒரு பர்சன்ட் இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மைனஸ் நிறையவும் இருக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது, எந்தெந்த ராசிகள் என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஒவ்வொரு கிரகமும், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாலு மகரத்துக்கு வரான், பதி பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் மகரத்துல இருக்கா. செவ்வாய் ஜனவரி பதினாறு மகரத்துக்கு வரா, பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி மூணு வரைக்கும் மகரத்துல இருக்கான். சுக்கிரன் ஜனவரி பதிமூணு மகரத்துக்கு வந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருக்கான். புதன் ஜனவரி பதினேழு வந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் இருக்கான். ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வராங்க, ஒவ்வொரு நாள் போறாங்க. இந்த நான்கு பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஜனவரி பதினேழுல இருந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் பதினெட்டு நாட்கள். பதினெட்டு நாட்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை எங்க அப்படின்னா மகரத்திலேயே தான் நடக்குது. உங்க சுயஸ்தானத்திலே நான்கு கிரக சேர்க்கை. அப்ப உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த அந்நியன் மாதிரி, அம்பி மாதிரி, ரெமோ மாதிரி தான் இருக்கும். ஒரு நேரத்துல ஒரு விதமான கேரக்டர் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சதுர்கிரக சேர்க்கை சுயஸ்தானத்துல நல்லதா அப்படின்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் சூரியன். சூரியன் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் எயிட், அதாவது அஷ்டமாதிபதி. அவன் அஷ்டமாதிபதி சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அஷ்டமாதிபதி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதகஸ்தானத்துல அப்படின்னும் போது மைனஸ் கிடையாது, பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அப்படின்னா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. பெரிய மாற்றங்கள் அப்படின்றது சாலிடா நடக்கும். பொறுப்பு அதிகரிக்கும், அதிகாரம் மேலோங்கும். ஆஹ் நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னா உடல் சோர்வு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் அதே மாதிரி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, கண் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா சுயஸ்தானத்துல சூரியன் வந்து உட்கார்ந்தாலே சாதிக்கணும், வாழ்க்கையில பெரிய ஆளாகணும், எதையாவது ஒண்ணு செய்யணும், நாலு பேருக்கு முன்னாடி கௌரவமா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும், மரியாதையா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் மேலோங்கும். இந்த எண்ணங்கள் நம்மளோட ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிவகுக்கும். அப்ப நம்ம ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இருந்து சாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா சாதிச்சிடுவோம், ஏதோ ஒரு ஃபீல்ட்ல சக்சஸ் ஆயிடும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது புதன். புதனை சொல்லணும் அப்படின்னா ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், அதாவது உங்களோட ஆறாம் பாவத்துக்கும் வந்து அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் வந்து அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் வந்து அதிபன். ஆக புத்திசாலித்தனமான முடிவுகள் அப்படின்றத நீங்க எடுப்பீங்க.
அந்த புத்திசாலித்தனமான முடிவெடுத்து அது சார்ந்த முயற்சிகள் அப்படின்றது செய்வீங்க. அந்த முயற்சினால அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். இது என்ன விஷயத்துல புத்திசாலித்தனமான முடிவு எடுப்போம்? எல்லா விஷயத்திலையும், குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, ஆபீஸ் ரிலேட்டடா இருந்தாலும் சரி, சமூக ஒரு எங்க வீட்டு வீடு பக்கத்து வீடு அதுவா இருந்தாலும் சரி, ஆஹ் என் ஃபேமிலி இல்லாம எங்க அப்பா அம்மா என் தங்கச்சி குடும்பத்திலயும் நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறேன். அந்த என்னோட முடிவு எல்லாருக்குமே பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் சுக்கிரன் இருக்கா இல்லைங்களா? சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன் சுயஸ்தானத்துல. அப்ப பூர்வ புண்ணியாதிபதியும் அவன் தான், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபனும் அவன் தான். அப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள், எல்லா வயசு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா லவ் அப்படின்றது வரும். ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்தவங்க அது பிரேக்கப் ஆயிடுச்சு, புதுசா ஒரு லவ் வரும். ஆஹ் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுங்க, அது அப்படியே கரெக்டா முரடா போயிட்டு இருக்கு, பிரேக்கப் ஆகிற மாதிரி இருக்கு, பேட்சப் திருப்பி ஆயிடும். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றது வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குங்க அப்படின்னா அதுல ஒரு சுமூகமான அதுல வந்து பாத்தீங்கன்னா லவ் மேலோங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்துல ஈர்ப்பு அப்படின்றது வரும். நாங்க ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம், இப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறோம் அப்படின்லாம். ஆஹ் சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி பாருங்க, கலை, இயல், இசை, நாடகம் இதுல நாட்டம் அப்படின்றது இருக்கும். வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். எனக்கு கம்ஃபர்டா இருக்கணும். மொத விஷயம் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா மாத்திக்கணும், நீட்டா, டீசெண்டா, அட்ராக்டிவா என்ன மாத்திக்கணும், மாத்திப்பீங்க. செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றத மாத்திப்பீங்க. எனக்கு நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரி கம்ஃபர்டான விஷயம் எல்லாம் தேவை. எனக்கு கார் வேணும், வீடு வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆல்ரெடி கார் இருக்கு, வீடு இருக்கு, ஆனா அந்த கார் வந்து பாருங்க எனக்கு லக்ஸரியஸ் காரா வேணும்னு இப்ப ஆசைப்படுறேன், வாங்குவீங்க. ஆல்ரெடி வீடு இருக்கு, எனக்கு இப்ப பங்களா மாதிரி வேணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ஆல்ரெடி இருக்க வீடு வந்து பாருங்க வாடகை வீடு, இப்ப நான் சொந்தமா வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி என்னென்னலாம் நீங்க ஆசைப்படுறீங்க அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறும், நிறைவேற்றி கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சோ இத வந்து இந்த சு சுக்கிரன் வந்து சுயஸ்தானத்துல, சுக்கிரன் வந்து மகர வீட்டுல இருக்கிறது அப்படின்றது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தன யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு தன யோகம் கிடைக்கிறதுக்கான பிராப்தமும் உண்டு. செவ்வாயும் சுயஸ்தானத்துல இருக்காரு இல்லையா? செவ்வாய் வந்து நான்கு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன் மகரத்துல உச்சம் அடைகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் என்ன பண்ணுவாரு அப்படின்னா சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், நிலப்புலம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இப்படி ரிலேட்டட் எண்ணங்களை கொடுப்பார். ஸ்ட்ராங்கா இன்டென்சிஃபைடா கொடுப்பார். அந்த இன்டென்சிஃபைடான ஆசைகள்னாலும் எண்ணங்கள்னாலும் இது தொடர்பான செலவு அப்படின்றது பண்ணுவீங்க. கோவம் உயரும், எக்ஸ்ட்ராடினரியா கோவம் வரும், டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க, பட்டு இரிட்டேட் ஆவீங்க, ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க. அந்த கோவத்தை மட்டும் நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த லக்னத்துல நான்கு கிரக சேர்க்கைகள், சுயஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கைகள் அப்படின்றது வாழ்க்கையில பெரிய திருப்பம், பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம் அப்படின்றத சாலிடா கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், அந்த சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் எக்ஸலண்டா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்க ராசிக்கு சொன்னது வந்து பாருங்க, இந்த சதுர்கிரக சேர்க்கையின் பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா இந்த சதுர்கிரக சேர்க்கை நான் எப்படி பக்காவா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அந்த பையன் பையன் வீட்டுல போய் நம்ம பேசலாமா? கல்யாணத்தை பத்தி பேசலாமா?
இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வீட்டுல நான் வந்து திருமண பேச்சு ஆரம்பிக்கலாமா? இப்ப நாங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறோம், அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்கு தீர்வு தேடுறோம், இந்த காலகட்டத்துல தீர்வு நடக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா எல்லா கேள்விகளுக்கும் பதில், தீர்வு அப்படின்றது சாலிடா உண்டு. ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.